பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கோவையில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது நாடாளுமன்றத்தில் பேசிய MP Venkatesan, செங்கோல் என்பது பெண்களை அடிமைப்படுத்துவதன் அடையாளம் என்றார். இதே வெங்கடேசன் மதுரை பெண் மேயர் இந்திராணிக்கு செங்கோல் கொடுத்திருக்கிறார். இதற்கு இந்த பெண் மேயரை அடிமைப்படுத்தியதாக அர்த்தமா? நீங்கள் செங்கோல் கையில் பிடிக்கலாம், அது தவறில்லை. மோடி நாடாளுமன்றத்தில் வைத்தால் அது தவறு. இதுதான் இவர்களின் அரசியல் போலி முகத்திரை. திமுக நம்மை கைவிட்டுவிடக் கூடாது என்பதற்காக வெங்கடேசன் பேசும் கருத்து கொஞ்சமும் ஏற்புடையது இல்லை. யார் பிற்போக்குத்தனமான அரசியல் செய்கிறார்கள் என்பதை மக்கள் முடிவு செய்யட்டும். தேசிய கல்விக் கொள்கையில் தாய்மொழிதான் பிரதானமாக இருக்க வேண்டும் என கூறினோம். தமிழக அரசு மாநில கல்விக் கொள்கையில் இப்போது அதையே அறிவித்துள்ளது. ஒரு பக்கம் ஹிந்தி வேண்டாம் என கூறிவிட்டு உருது பள்ளிகளை துவக்குவது குறித்து மாநில கல்விக் கொள்கை பற்றி பேசுகிறது. மதரசாவில் கற்பிக்கும் பாடங்களை, பட்டப்படிப்புகளை இராணுவம், சிவில், வங்கி தேர்வுகளில் அங்கீகரிக்க வேண்டும் என மாநில அரசின் கல்விக் கொள்கை கூறுகிறது என்றும், தமிழகத்திற்கு மட்டும் 3 முதல்வர்கள், கோப்பில் கையெழுத்து வாங்க ECRஇல் சபரீசன், அண்ணா நகரில் கார்த்திக், பிறகு உதயநிதியை பார்க்க வேண்டும். 4 மேயர்களை திமுக மாற்றப்போவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது என்றும் கூறியுள்ளார். அத்துடன் நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி பேசிய பேச்சு குறித்து செய்தியாளர்கள் கேட்டதற்கு, ராகுலுக்கு வாய் இருக்கிறது, நாடாளுமன்றத்தில் என்ன வேண்டுமானாலும் பேசலாம், அதற்கு கைத்தட்ட திமுகவில் கொத்தடிமைகள் இருப்பதைப் போல அங்கும் கொத்தடிமைகள் இருக்கின்றனர். ஹிந்து தாய் தந்தைக்கு பிறந்து குலதெய்வ கோவிலில் கிடா வெட்டி மொட்டையடித்து அந்த சம்பிரதாயத்தில் வந்த நாங்கள் ஹிந்துவை பற்றி பேச உரிமை இருக்கிறதா, அல்லது ராகுலின் பாரம்பரியத்தில் வந்த ஒருவருக்கு பேச உரிமை இருக்கிறதா என்று அண்ணாமலை கேள்வி எழுப்பினார். போலே பாபா நிகழ்ச்சியில் 116 பேர் பலியான சம்பவத்தில் ஆக்ரா நகர கூடுதல் டிஜி தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டுள்ளதாக உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் கூறியுள்ளார். நீட் விவகாரத்தில் இண்டி கூட்டணி கட்சியினரே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு ஒத்துழைக்கவில்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரண விவகாரம் தொடர்பாக சட்டசபையில் அவை நடவடிக்கைகளை ஒத்திவைத்து பிரிவு 56 கீழ் விவாதிக்க வலியுறுத்தினேன். அதை மறுத்த திமுக எங்களை பேச விடாமல் சட்டசபையில் இருந்து வெளியேற்றினர். இப்படி செய்துவிட்டு நாடாளுமன்றத்தில் நீட் தேர்வு விவகாரத்திற்கு அவையை ஒத்திவைக்க திமுகவினர் வலியுறுத்துகின்றனர். இது திமுகவின் இரட்டை வேடத்தை காட்டுகிறது. அதே நேரம் நீட் தேர்வு விவகாரத்தில் இண்டி கூட்டணி கட்சியினர் தேர்வில் நடந்த முறைகேடுகளை கண்டுபிடிக்க மட்டுமே வலியுறுத்துகின்றனர்.
Stalin நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என கூறி வருகிறார். இண்டி கூட்டணி கட்சியினரே நீட் விவகாரத்தில் முதலமைச்சருக்கு ஒத்துழைக்கவில்லை. மேலும் அத்தேர்வை மத்திய அரசு ரத்து செய்ய திமுக உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உரிய அழுத்தம் கொடுக்கவில்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். பயங்கரவாத அமைப்புக்கு ஆட்கள் சேர்த்தது தொடர்பாக விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என 4 பேருக்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. பல நாடுகளில் தடை செய்யப்பட்டுள்ள ஹிஸ்ப் உத் தஹ்ரீர் பயங்கரவாத அமைப்புக்கு பல நாடுகளில் தடை செய்யப்பட்டுள்ள ஹிஸ்ப் உத் தஹ்ரீர் பயங்கரவாத அமைப்புக்கு ஆதரவாக ரகசிய கூட்டம் நடத்தி ஆட்கள் சேர்த்தது தொடர்பாக சென்னை ராயப்பேட்டையைச் சேர்ந்த டாக்டர் ஹமீது ஹுசேன், அவரது தந்தை அகமது மன்சூர், சகோதரர் அப்துல் ரஹ்மான் ஆகியோர் சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இது தொடர்பாக NIA என்ற தேசிய புலனாய்வு நிறுவன அதிகாரிகளும் விசாரித்து வருகின்றனர். அவர்கள் 2 தினங்களுக்கு முன்பு சென்னை உட்பட 5 மாவட்டங்களில் 10 இடங்களில் டாக்டர் ஹமீது ஹுசேன் கூட்டாளிகளின் வீடுகளில் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் சாலியமங்கலத்தைச் சேர்ந்த அப்துல் ரஹ்மான் உட்பட இருவரை கைது செய்தது குறிப்பிடத்தக்கது. சிதம்பரம் ஸ்ரீ நடராஜர் கோவிலில் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீமத் நடராஜ மூர்த்தியின் ஆனி திருமஞ்சன தரிசன உற்சவம் இன்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபட்டனர். கல்வி உரிமை சட்டத்தின்படி பொருளாதார ரீதியில் பின்தங்கியவர்களுக்கான 25% இடஒதுக்கீட்டின் கீழ் CBSE, ICSI பள்ளிகளை சேர்க்க இயலாது என்று உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் பல்வேறு வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் உள்ளார். இந்நிலையில் இம்ரான்கானை விடுவிக்க வேண்டும் என்று பாகிஸ்தானுக்கு ஐநா கோரிக்கை விடுத்துள்ளது. கென்யாவில் வரி உயர்வுக்கு எதிரான மக்கள் போராட்டத்தில் 39 பேர் உயிரிழந்துள்ளனர். 360 பேர் காயமடைந்துள்ளனர். மக்கள் மீது வெளிக்காட்டப்பட்ட அடக்குமுறையை ஒருபோதும் மறக்க முடியாது என்று கென்யா மனித உரிமை ஆணையம் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் நீண்டகால நண்பராக இந்தியா திகழ்ந்து வரும் நிலையில் அடுத்த வாரம் இந்திய பிரதமர் மோடி ரஷ்யாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டால் இந்த நட்புறவு மேலும் வலுப்பெறும் என்று ஐநாவுக்கான ரஷ்ய தூதர் வாசிலி நெபென்சியா தெரிவித்துள்ளார். நைஜீரியாவில் பெண்கள் மூலம் நடத்தப்பட்ட தற்கொலை தாக்குதல்களில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 32ஆக அதிகரித்துள்ளது. தீவிரவாத நடவடிக்கைகளுக்கு நிதி திரட்டியதாக டெல்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ஷேக் அப்துல் ரஷீத் மக்களவை எம்பியாக வரும் 5ஆம் தேதி பதவியேற்க சில நிபந்தனைகளுடன் 2 மணி நேர பரோல் வழங்கி டெல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னதாக அவர் எம்பியாக பதவியேற்க தேசிய புலனாய்வு முகமை சம்மதம் தெரிவித்த நிலையில் நீதிமன்றம் இந்த அனுமதியை வழங்கியுள்ளது.